இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். கிட்டுகிற வாய்ப்பையெல்லாம் பயன்படுத்தி தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்ள முயலுகிற மனிதர்களுக்கு மத்தியில் திருமுழுக்கு யோவான் முற்றிலும் மாறுபட்டவராக இருக்கிறார். தன்னை அவர் தாழ்த்தி கொண்டு ஆண்டவர் இயேசுவை முன்னிலைப்படுத்துகிறார். அவரின் வருகைக்கு ஆயத்தப்படுத்துவதே எனது பணி என்பதை தெள்ளத் தெளிவாக எடுத்துரைக்கின்றார். தனக்கு பின் வரவிருக்கின்ற மெசியாவுக்கு ஏற்ற வகையில் நமது வாழ்வை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற வாழ்க்கை பாடத்தை தன்னோடு இருந்தவர்களுக்கு அவர் கற்பிக்கின்றார். இந்த திருமுழுக்கு யோவானின் மனநிலையை நமது மனநிலையாக கொண்டு நாமும் கடவுளுக்குரிய காரியங்களில் கண்ணும் கருத்துமாக இருக்கவும், கடவுள் விரும்புகிற மக்களாக நமது வாழ்வை அமைத்துக் கொள்ளவும் இன்றைய நாளில் இறைவனிடத்தில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.